சேதுபதி நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கை நாடு. இந்த சிவகங்கை வட்டாரம்மா, சிவகங்கை வட்டாரத்தில் நீ தலைய வெட்டுனதுனால உனக்கு வெட்டுடையா காளியம்மானு பேரு வச்சு வருஷ ஒரு பங்குனி மாசம் திருவிழாவா எங்க ஆத்தா ரோஜாக்காரி தாய் நாயத்துக்கு நீதிக்கு பேர் போனாலா என் கொல்லங்குடி காளியாத்தா. கொஞ்ச நேரம் உன் கொல்லங்குடி எழுகைய விட்டு இந்த கடம்பாகுடியில உள்ள உன் தங்கச்சி உலகமால கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி வீரம் குறையலடா, இந்த நாட்டு மக்களை நாங்க காமாடு தலமாடு காக்கிற என்று சொல்லி நீ மகுடி ஓட்டு விளையாட என் தாயே கொஞ்ச நேரம் கடம்பாகுடியில என் வெட்டுடைய காளியம்மா உலகம்மா கொஞ்ச நேரம் நீ எந்திரிச்சு விளையாட வா வா வா
ஓடிவா தாயி.
அனந்த முடியழகா என் அழகு மேமதுரே எப்ப நீ தாலிய நிறைச்சவே இந்த திருடான ஏரியாவுல உனக்கு தரும முனின்னு பேர் வச்ச சொன்ன சொல்லு மாறாது என் ரோஜாக்கார பாட்டி முனி உன் சொல்வாக்கு தப்பாதுடா.
முனியையா
எந்த பேய் பின் தொடர்ந்தாலும் கோடாங்கி விரட்டிடுவேன். என் பாண்டி முனி பின் தொடர்ந்தா ஆயுசுக்கு விட மாட்டேன். அவன் ரோஜாக்கார தங்கமுடா அழுயர வீச்சருவா அந்த மலையாள நாட்டுல உன்னை வளர்த்து வந்த மலையாள சீமை உன் சட்டை தாங்கலடா, அங்கே உன் சேட்டை தாங்கலடா, உன்னை வச்சு வளர்க்க முடியாம அந்த மலையாளத்தை வெங்கல பெட்டி செஞ்சு என் மலட்டாட்டு தண்ணியில வந்த சாமி நீ மேநாட விட்டு நீ ஈநாடு இறங்கி எத்தனை கோயில் குளம் இருக்கு அங்கே போக மாட்டேன்.
ஓடி வாடா.
பதினெட்டு லாடர்களையே படிக்கட்டாக்குனதுனால உனக்கு பதினெட்டாம் படியான்னு பேரு வச்சு
பதினெட்டாம் படி கருப்பா
கருப்பே வந்தானா என் ரோஜாக்கார கருப்பே ஆடி வந்தானா கட்ட வண்டி உடையும் அப்பு
எந்திரா வாடா ஆடி வாடா.
உன்னைய எதிர்த்த எதிரிக்கு வளர்த்து மாடு சாயுமுடா
கருப்பு
அருவா மழுங்கிருச்சா கருப்பு ஆடுன அருவா மழுங்கிருச்சா இல்ல உன் கச்ச கணக்குதாடா இல்ல நீ கை பிடிச்ச ஆடுன பிரம்ப பேக்கரையா தின்னுருச்சா?
கருப்பு கருப்பு
என்ன நினைக்கிற என் ரோஜாக்கார கருப்பே கடம்பாகுடியில என்ன நினைக்கிற? ஏன்னு இந்த தாமதம் ஒண்ணு தெரியலடா. பாட்டனுக்கு வலது கையி கொடுத்தையாடா, நான் காமாடு தலமாடு காப்பேன் சொன்ன சொல்லும் அங்கமாண்டு போயிருச்சா. இந்த கடம்பாகுடியில உள்ள உலகம்மா என் முத்து மாரியன் தீர்த்தக்கர புன்றாக்கி தலை புள்ள பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா நம்ம பாட்டேன் சொத்த கேட்கல சுகத்தை கேட்கல. தலை புள்ள பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா நான் உலகமான உன் பேரு வைக்கிறேன்னு சொன்னார். அந்த சொன்ன சொல்லும் மாறிருச்சா. என் கலிஜரி நல்ல அம்மாயா ஏ பொல்லாத உடமாரம்மாயே என்ன என் நாடு ஊரா பேரு வாங்க வச்ச என் கலிஜரி காளி முனி ஐயா, கொஞ்ச நேரம் உன் தம்பி ஒத்த காலு ஜப்பானி உன் நொண்டி பயல கூட்டி வாடா முனியாண்டி.
ஐயா, சப்பானியே.
இந்த கடம்பாகுடி நாட்டு மக்க இங்க உள்ள சாமி வீரத்தாரியனும் நீ யாரும் குறையாம நீ சாமிகளை கூட்டி கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி.
காளி முனி ஐயா.
தங்க நல்ல முடிய ரூபா சாமி முடிய ரூபா ஏழை கருப்பு.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
தங்க நல்ல முடிய ரூபா சாமி முடிய ரூபா சாயாதுடா உன்னா ரூபா கருப்பே உன்னா ரூபா ரோஜாக்காரன் ஏழை.
தங்க நல்ல புடியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
கருப்பே ஆடுனா கூட்டம் செதறணும்டா. வயசாகி போச்சா? வயசாகியும் போச்சா? பழைய வேகத்தை காணாமுடா கருப்பு.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஆடி வாடா ஆவேசமா ஆடி வாடா ஐயா ஓடி வாடா.
வெள்ளி நல்ல முடியா ரூபா சாமி முடியா ரூபா விளையாடுறா என் கருப்பை வீச்சருவா. இந்த திருவிழான வட்டத்துல நீ ரோஜாக்கார சாமிடா, என் கருப்பே வந்தானா இந்த இடம் பத்தாதுடா.
ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா ஆவேசமா ஐயா ஓடி வாடா.
சொன்ன சொல்லு மாறாதுடா கருப்பே மாறாதுடா, சொல்லுவாக்கு தப்பாதுடா கருப்பேன் தப்பாதுடா.
சொன்ன சொல்லி மாறாதுடா சொல்வாக்கு தப்பாதுடா கருப்பு தப்பாதுடா.
அடந்த நல்ல முடியாதக பாண்டி முனியானக ஏ பாண்டி முனியே, ஏ பாண்டி முனியே, இந்த தலைய விரிச்சு போட்டு என் கருப்பாயூர்ல சீருதான்டா என் பாண்டி முனி.
வாடா பாண்டி முனி ஐயா, ஓடி வாடா ஓடி வாடா ஐயா, ஓடி வாடா ஐயா, ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா ஐயா, ஓடி வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா சாமி தண்ணி வச்சா குமுறு மடா உன்ன ரூபா சாமி உன்ன ரூபா.
குட்டிக்கு தான் தண்ணி வச்சா கருப்பு, ஓடி வாடா ஆவேசமா ஆடி வாடா ஆடி வாடா.
குச்ச வைக்கும் ஆகலுக்கு முல்ல பூவு சல்லடமா சாமி சல்லடமா எலை
உன் புள்ள கதறான்டா, எங்கடா இருக்கு? வாடா ஓடி வா, முன்னாடி வாடா கருப்பு, வாடா ஓடி.
கலிஜேரி கம்மாயடா என் கிழட்டு போய வந்துட்டான்டா.
ஐயா வந்துட்டியாப்பா, வாடா.
கலிஜேரி கம்மாயடா முனியாண்டி கம்மாயடா, நீ கலிஜேரி கம்மாயில அறுநூறு வருஷம் பட்டாமுள்ள படுக்க நீ ரோஜக்கார தங்கமுடா. அந்த கீழாட்டை விட்டு உன் தங்கச்சி உலகமாவையும் இந்த நாட்டு மக்களையும் பார்க்க என் கலிஜேரி காளிமுனி ஐயா கொஞ்ச நேரம் விளையாடு.
அறுநூறு வருஷம் உடம்பு இருந்தா படுக்க மூணு அடி ஊத்து தண்ணின்னா வத்தாடா. காளிமுனி ஐயா, உன் பிள்ளைய காப்பாத்த வந்துட்டியாடா, வாடா.
மூணு அடிதான் ஊத்து தண்ணி முனியாண்டி ஊத்து தண்ணி என்ன வர வத்தாலடா முனியாண்டி வத்தாலடா.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா, ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு அடடடடை
ஓடி வாடாண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தாடா எங்க கருப்பு வர தந்துட்டாடா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையா மாமதுர கல்லழகே
மாயா மலை அழகே மாமதுர கல்லழகே.
இளையாக எந்த பொண்ணு சீரிப்பாகிறேன். சின்ன கருப்பு பெரிய கருப்பு அத்தனை சாமி இன்னைக்கு ஒன்று சேர்ந்து இந்த கடம்பாகுடி மட்டுமல்ல இந்த நாட்டு மக்களை பூரா இந்த சாமி எல்லாம் கடைசி வர காமாடு தலைமாடு காக்கணும். கருப்பு என்னைக்கு நான் கூப்பிட்டா வரணும்.
கூட வரா
காளிமுனி ஐயா கடைசி வர பின்னாடி நில்றான்.
கூட வரா.